தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கு. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர் சாயும், அகிலமும் படைத்த தலைவா, என்னை நோக்கி வருபவரே. நீந்திடவே படகு தேடி ஞாலம் தாங்கும் எந்த இறைவா, உன்னை நாடுவதே. ஞாலம் தாங்கும் எந்த இறைவா, உன்னை நாடு. நோக்கி நதி பாயும், ஒளி நோக்கி மலர் சாயும், அகிலமும் படைத்த தலைவா, என்னை நோக்கி வருவது. காத்திடும் இமை அருகிருந்தும் விழிகள் காண்பதில்லை. நெஞ்சில் உன்னொளி நிறைந்திருந்தும் உள்ளம் ஏனோ உணர்வதில்லை.
தவறி செல்லும் ஆடுதானே என்னை நாடுவது.
தவறி செல்லும் என்னை நாடுவது,
தவறி செல்லும் ஆடுதானே
தவறி செல்லும் நோக்கி நதி பாயும், ஒளி நோக்கி மலர் சாயும், அகிலமும் படைத்த என் தலைவா, என்னை நோக்கி வருவது,
பாயும் தாயும் என்னை நோக்கி வருவதே, என்னை நோக்கி வருவதே.
நோக்கி வருவது. மகன் தூய ஆவியின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Almighty and ever-living God, whom taught by the Holy Spirit we dare to call our Father, bring, we pray, to perfection in our hearts the spirit of adoption as your sons and daughters, that we may merit to enter into the inheritance which you have promised. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த பிளஸட் யூசேபியா பலோமினா இனஸ் ஃபீமா என்னும் புனித நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் இஃபேத்தா, பி ஓப்பன், திறக்கப்படும். திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். ஒரு நாள் யெரொபெயாம் எருசலேமிலிருந்து வெளியே போனபோது சீலோவை சார்ந்த அகியா என்ற இறைவாக்கினர் அவனை வழியில் கண்டார். அப்போது அகியா தாம் போர்த்திருந்த புதுச்சால்வை எடுத்து அதை 12 துண்டுகளாய் கிழித்தார். இவற்றில் 10 துண்டுகளை உனக்கென எடுத்துக்கொள். ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இவ்வாறு கூறுகிறார்: இதோ, நான் சாலமோன் கையினின்று அரசை பறித்து 10 குலங்களை உனக்கு அளிக்கப் போகிறேன். ஆயினும் என் ஊழியன் தாவீதை முன்னிட்டும் இஸ்ரேலரின் நகர்கள் அனைத்திலிருந்தும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேம் நகரை முன்னிட்டும் ஒரு குலம் மட்டும் அவன் கையில் இருக்கும். தாவீதின் குடும்பத்துக்கு எதிராக அன்று கிளர்ந்திருந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
என் மக்கள் எனக்கு செவி சாய்த்திருந்தால், இஸ்ரேல் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். நான் விரைவில் அவர்களை எதிரிகளை அடக்குவேன். என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனத்தில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி
இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எஃபேத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதவர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Ephphatha, be open. Mark 7:34. Ephphatha, திறக்கப்படு. கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, கிரெகரி the great, பெரிய கிரகோரியார், 540-லிருந்து 604 வரை வாழ்ந்தவர். Quotes, "When the Lord put his fingers into the ears of the deaf mute, he was opening the soul of man to faith through the gifts of the Holy Spirit." பேசவும் கேட்கவும் இயலாதவனுடைய காதுகளில் ஆண்டவர் தன் விரல்களை இட்ட பொழுது தூய ஆவியின் கொடைகள் வழியாக விசுவாசத்திற்கு அவனது ஆன்மாவை திறந்து விட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற ஆற்றல், அவருடைய தொடுதல், அவருடைய அருள் நமக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தருகிறது, தரும். No one is perfectly programmed for any office or position. Shepherds can still become kings. எந்த ஒரு நிலை அல்லது பணிக்கு ஒருவரும் முழுமையாக கணிக்கப்படுவதில்லை. இடையர்களும் அரசர்களாக முடியும், இறைவனுடைய அருள் ஆசீர் இருந்தால்.
ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் என்று சொல்லுவார்கள். வழக்கமாக நாம் என்ன நினைப்போம், நம்முடைய குறைபாடுகளை முன்வைத்து, இந்த காம்ப்ளெக்ஸ், எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, எனக்கு காசு இல்லை, நான் இப்படி பிறந்துட்டேன், அப்படி பிறந்துட்டேன், இவைகளெல்லாம் நெகட்டிவ், இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் தாழ்வு மனப்பான்மையினால் உந்தப்பட்டு இறைவன் நல்லவைகளை செய்ய முடியும். அதைத்தான் தாவீது ஆடு மாடு மேய்த்தவன், அவனை அரசனாக்கவில்லையா? ஒரு அருமையான பாடல் ஒன்று இருக்குது, சாலக்குடி பாடல். ஆடுகள் மேய்த்த யூதா குலத்தவனை நீ அரசனாக்கினாய். இறைவனால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வேண்டும். ஆண்டவர் என்னை உயர்த்துவார், வேண்டியதை செய்வார். யாரும் எதற்காகவும் முழுமையாக கணிக்கப்படவில்லை. நீ ஒரு விருட்சம். எவ்வாறு ஆலமரத்து அந்த பழத்தில இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான விதைகள் ஒவ்வொன்றும் ஒரு பெரிய ஆலமரமாக மாற முடியும். காலில்லாத ஒருவனை காணும் வரை எனக்கு உயர்ந்த ரக காலணி இல்லையே என்று கதறிய காலம் உண்டு. இது அடுத்த ஒரு புலம்பலாகும். எனக்கு அது இல்லை, இது இல்லை, எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்போம். அதை விட மோசமாக இருக்கக்கூடியவர்கள் பார்க்கும் பொழுதுதான், இறைவா எனக்கு இந்த அளவுக்காவது ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாயே, உமக்கு நன்றி என்ற ஒரு நன்றி மனப்பான்மை வரும். Do what you should and watch what you do, the secret to success, Saint Jose Maria. செய்ய வேண்டியதை செய், செய்வதை விழிப்புடன் கவனி, இதுவே வெற்றி ரகசியம். ஒரு ராஜா, அவனுக்கு மனசுல சந்தோஷமே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஒரே டென்ஷனா இருக்கிறான். அவன் இப்படியே போகும்போது ஒரு விவசாயி ஒருத்தன் அருமையா பாடிக்கிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிறான். இந்த ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் ஒரு சாதாரண விவசாயி, பணக்காரன் இல்லை, ஆனால் என்ன மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டு வேலை செய்கிறானே என்று குழம்பிக் கொண்டே போய் மந்திரிகிட்ட போய் சொல்றான். மந்திரி, நான் ஒரு விவசாயியை பார்த்தேன், என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறான், அரசன் எனக்கு எந்த மகிழ்ச்சியும் இல்லை, என்ன காரணம்? உடனே மந்திரி சொல்றாரு, அவன் இன்னும் 92 கிளப் மெம்பர் ஆகல, 99 கிளப் மெம்பர் ஆகல. அது என்ன மந்திரி 99 கிளப் மெம்பர்? அது ஒண்ணும் இல்ல அரசே, ஒரு 99 தங்க நாணயங்களை மூட்டை கட்டி அவனுடைய வீட்டு வாசல்ல போட்டுட்டு வாங்க, அப்புறம் நடக்கிறத பாருங்க. அதே போல 99 தங்க நாணயங்களை கட்டி அவன் வீட்டு வாசல்ல போட்டுட்டு வந்துட்டாரு ராஜா.
சாயங்காலம் போறான், வீட்டு வாசப்படியில ஒரு மூட்டை திறந்து பார்க்கறான், தங்க நாணயங்கள். எண்ணி எண்ணி பார்க்கறான், 99. அடடா, நம்ம எண்றது சரியில்லையா, மறுபடியும் எண்ணுவோம், 99. 99 யாரா போட்டிருப்பா? 100 போட்டிருப்பான். ஒண்ணு எங்கேயோ காணா போச்சு போல இருக்குன்னு தேடுறான், வீட்டை தேடுறான், அங்க தேடுறான், இங்க தேடுறான், எங்கேயும் கிடைக்கல. சரி, 99 கிடைச்சது. இன்னும் ஒரு தங்க நாணயத்தை நான் உருவாக்கி விட்டேன் என்றால் அல்லது சம்பாதித்து விட்டேன் என்றால் நான் 100 தங்க நாணயங்களை பெற்றவனாவேன் என்று சொல்லி ஒரு தங்க நாணயத்துக்காக உழைக்கிறான், உழைக்கிறான். எப்படியாவது இன்னொரு தங்க நாணயத்தை பெற்றுவிட வேண்டும், இன்னொரு தங்க நாணயத்தை பெற்றுவிட வேண்டும் என்று. ஒரு 2 மாசம் கழிச்சு மறுபடியும் ராஜா போறாரு. நம்ம ஐயா எவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தவன் எலும்பும் தோலுமா, முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, ஒளி இல்லை, பாட்டு இல்லை, வேலை செய்து கொண்டிருக்கிறான். மந்திரிகிட்ட வந்து சொல்றாரு, ஐயோ எப்படி இருந்தவன் எப்படி ஆயிட்டான். அதான் இப்ப அவன் 92 கிளப் மெம்பர் ஆயிட்டான், 99. அதாவது இருக்கிற 99 மறந்துட்டான். அந்த ஒண்ணுக்காக அவன் ஏங்கி ஏங்கி அவருடைய வாழ்க்கை இப்படி உதாசீனப்படுத்தப்பட்டு கேவலப்படுத்தப்படுகிறது. நாமும் அப்படித்தானோ? இறைவன் நமக்கு கொடுத்த நன்மைகளை எல்லாம் மறந்து விடுவோம். எது இல்லையோ இல்லாதவருக்கு ஏங்கி கொண்டிருக்கிறோமோ. செய்ய வேண்டியதை செய், செய்வதை விழிப்புடன் கவனி. இதுவே வெற்றியின் ரகசியம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Father, help us use our ears and speech for your greater honor and glory. அப்பா பிதாவே, எம் கேட்கும் திறனையும் பேச்சு திறமையும் உமது அதிமிக மகிமைக்காகவே பயன்படுத்த வரமருளும். எல்லாம் வல்லவரே, நல்லவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம், ஆராதிக்கின்றோம். நீர் கொடுத்த அனைத்து கொடைகளுக்கும் நன்றி. அனைத்தையும் நாங்கள் இனம் கண்டுகொள்ளச் செய்திருளும். அளப்பரிய உமது அருளுக்காக, காக்கும் உம் கருணைக்காக, தொடரும் உம் கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். எம்மையும் எம்மோடு சேர்ந்து இந்த வழிபாடு, திருப்பலி இவைகளில் பங்கேற்றுக் கொண்டிருக்க எண்ணிலாத மக்கள், ஊடகங்கள், இணையதளங்கள் என்னும் பல தொலைக்காட்சி வழியாக இதில் பங்கேற்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இன்னும் இவர்கள் பிறருக்கும் அறிவிக்கக்கூடிய வகையில நற்செய்தி அறிவிப்பாளர்களாக மாறட்டும். அதனால் உமது அருள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில நாங்கள் பங்காளிகளாக இருக்கச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களை தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. May the communion in your sacrament that we have consumed save us, O Lord, and confirm us in the light of your truth. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும். எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாவ கடவுது.
தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.